உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து Bavani Sanmugam. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்தும் என்னோடு இணைந்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இன்றைக்கு நீண்ட நாட்களில் பிறகு நான் இந்த காணொலியில் உங்களை சந்திப்பதை விட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். அண்மை காலமாக இந்த தமிழ் மக்களுக்கு இடையில், இந்த உலகம் முழுக்க இருக்கிற தமிழ் மக்கள் இடையில இருந்த ஒரு குழப்பம் இன்றைக்கு ஒரு ஐந்தாறு நாட்களாக அது மௌனிக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்லலாம். இப்போ எங்களுக்குள்ளே இருந்த மோதல் மோதல் என்றது வந்து மனிதர்களுக்குள்ள ஏற்பட்டு அது பூதாகாரம் எடுத்து பெரிய உலக மகா யுத்தங்கள் எல்லாமே வரும். அப்போ மனிதர்கள் வீட்டுக்குள்ளே மோதுவார்கள், வெளியிலே மோதுவார்கள், நாட்டிலே மோதுவார்கள், அப்படியே மோதிக்கொண்டிருப்போம். நாங்கள் எப்பவும் நான் பெரியவனா நீங்கள் பெரியவர்களா என்று அந்த சிந்தனையோடு நாங்கள் எல்லோருமே ஒரு மோதல் பிளானில் வந்து பிளான் பண்ணிக்கொண்டே இருப்போம். எங்களோட திட்டங்களை நாங்கள் வகுத்து கொண்டே இருப்போம். அப்போ அதில் வெற்றியும் வரும், தோல்வியும் வரும். அந்த வகையில் எல்லோரும் மோதிக்கொண்டிருந்தார்கள். நான் கொஞ்சம் மௌனமாகத்தான் இருந்தேன். நான் அதில் வந்து சில த கருத்துக்களை தேடி பார்க்கக்குள்ள ஒரு இடத்துல ஒரு கருத்தொண்டு தட்டிச்சுது. என்னென்னு சொல்லி சொன்னால், பொய்யும் மெய்யும் சண்டை போடுது உலகத்தில். எப்பவும் மக்களிடையே வந்து பொய்யும் இருக்கும் மெய்யும் இருக்கும். இன்றைக்கு வந்து பொய் அதிகரித்திருக்கின்றது. அதைத்தான் கலிகாலம் என்று சொல்லி சொல்லி நம் பொய்யால் கலிகாலம் அழியும், இந்த யுகம் இந்த காலம் வந்து பொய்யாலேயே அழியும் என்று சொல்லி. அப்போ இன்றைக்கு வந்து பொய் அதிகரித்திருக்கு. இதுக்குள்ளே வந்து கோடியில் ஒருத்தர் உண்மை பேசுகிறவர்களாகவும் உண்மைக்காக வாழ்பவர்களாகவும் இருப்பினும், அப்போ அவியல் வந்து அந்த ஒரு ஒரு ஆள் உண்மை பேசுகின்ற ஒரு ஆள் ஒரு ஒரு கோடி பேரை சமாளிக்கிறன்றது பெரிய ஒரு கடினமான ஒரு வேலை என்றது எங்களுக்கு அந்த அனுபவம் இல்லாட்டிக்கும் ஒரு கணக்கு ரீதியாக பார்க்கக்குள்ள தெரியும். ஒரு கோடி பேர் ஒரு ஆள் சமாளிக்கிறதுன்றது ஒரு சாதாரண விடயம் இல்லை. இருந்தாலும் அந்த உண்மைக்கு வந்து அவ்வளவு மகத்துவம் இருக்கின்றது. அத்தனை பொய்களையும் வீழ்ச்சி அடைய செய்கின்ற மகத்துவம் வந்து அந்த உண்மைக்கு இருக்கிறதால உண்மைதான் ஜெயிக்கும், சத்தியம் வெல்லுமன்றது எல்லோருக்கும் தெரிந்தாலும், ஆனால் நாங்கள் ஒருக்கா அந்த சத்தியத்தோட மோதி பார்க்க வேணுமன்றதுக்காகவே மனிதர்கள் தயங்க மாட்டார்கள். அப்போ அந்த உண்மைன்றது மூன்றாம் நம்பரை மூன்று எழுத்தில் வாரதால் மூன்றாம் நம்பர் என்று சொல்லப்படுது. பொய்ன்றது ரெண்டு எழுத்தில் வாரதால் ரெண்டாம் நம்பர் என்று சொல்லப்படுகின்றது. அப்போ இந்த பொய்யையும் உண்மையையும் கூட்டைக்குள்ளே வந்து அஞ்சாம் நம்பர் வருது. அப்போ அந்த அஞ்சாம் நம்பரில் வரப்போகிற சொல் என்ன? இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச சொல் ஏதாவது இருக்கும். இப்போ அதுக்காக மாம்பழம் வாழைப்பழம்னு சொல்ல வேண்டாம், அஞ்சலத்தில் வாரதாளின்னு சொல்லி. இப்போ ஒரு ஒரு உலக வாழ்வியலுக்கு மிக இன்றியமையாத அதை அத்தோடு இந்த இயற்கையோடு ஒன்றித்து பயணிக்கக்கூடிய ஐந்தெழுத்து சொற்கள் என்ன என்றது உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் எழுதுங்கோ, கருத்து பாக்ஸில் கருத்து பெட்டியில் எழுதி விடுங்கோ. அதன் பிறகு நாங்கள் இது சம்பந்தமாக தொடர்ந்து கதைக்கலாம். இது வந்து ஒரு இயற்கையோட ஒரு இயற்கை இயற்கையின் நிறுவலுக்கு மிக இன்றியமையாத ஒரு விடயம். இந்த இந்த இப்போ இந்த இந்த கேள்வி வந்து ஒரு ஒத்து வாழ்கிறதுக்கு மிக உன்னதமான மிக தேவையான ஒரு சொல் அது. அந்த சொல் உங்களுக்கு தெரிந்தால் உண்மையிலேயே நீங்களும் வித்தியாசமாக யோசிக்கிறீர்கள் என்ற ஒரு இடத்துக்குள்ளே வருவீர்கள். இரண்டா வித்தியாசமாக யோசிக்கிறீர்கள் என்றதை விட இயற்கையோடு நீங்கள் ஒன்றித்து வாழுகின்றீர்கள் என்ற ஒரு நிலப்பாட்டுக்குள்ளே நீங்களும் வந்து விடுவீர்கள். உண்மையை உண்மை பேசுகிறவர்கள் வந்து எந்த ஒரு இக்கட்டான நிலையிலும் எந்த ஒரு ஆபத்தான சூழ்நிலையிலும் அவர்களை வந்து இயற்கை அழிக்காதுன்றது நிச்சயமான உண்மை. அதை எத்தனை பேர் அதை நம்பி அதை கடைபிடிக்கணும்னு தெரியாது. இப்போ நிறைய பேர் நாங்கள் யோசிக்கிறோம் என்னென்னா, பொய்யாக வாழ்ந்து பொய்யை பேசி பொய்யாக வாழ்ந்து நாங்கள் இலகுவிலே எங்களோட லட்சியத்தை எங்களோட நோக்கத்தை அடைந்து எங்களுடைய அந்த வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து ஒரு வெற்றிகரமான மனிதர்களாக நாங்கள் சபையேறி விடுவோம்ன்றதுக்காக அந்த பொய்களையே அள்ளி அள்ளி பேசிக்கொண்டு பொய்களாகவே வாழ்ந்தோன்றிருப்பார்கள். ஆனால் எங்களுக்கு தெரிய வேணும் என்னென்னு சொன்னால், ஒரு நாளும் பொய் வந்து வெல்லுவதில்லை, இறுதியில் வெல்லுவது உண்மைதான் சொல்லி, சத்தியமே வெல்லும் வாய்மையே வெல்லும் என்றது எங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட நாங்கள் அந்த பொய்யை சபையேற்றுறதுக்காக நிறைய வடிவங்களை மாற்றி மாற்றி போட்டு கொண்டு வந்து அலங்கரித்து கொண்டு வந்து சபையேற்றுறதுக்கு முயற்சி முயற்சித்து கொண்டிருப்போம். ஆனால் அது சாத்தியமாகாது. ஏனென்றால் இந்த பொய்யையும் உண்மையையும் கூட்டைகளை வருகின்றதே ஒரு வியத்தாக வியத்தாக சொல்லாக இருக்கின்றது. அது இந்த இயற்கையோடு ஒன்றித்த சொற்களாக இருக்கின்றது. அப்படி இருக்கைக்குள்ள ஒரு நாளும் பொய் இந்த உலகத்தில் ஆள போகிறதில்லை. அதை முதல் நாங்கள் இந்த உலகத்துக்கு மூத்த குடியண்டு சொல்லி பெருமை பேசி கொண்டிருக்கிற நாங்கள் அதை கடைப்பிடிக்க வேண்டும். பொய்யாக எங்களுடைய வாழ்க்கையோ அல்ல பொய்யாக ஒரு ஆளை வீழ்த்தி நாங்கள் அவர் துன்பப்படுறதை பார்த்து நாங்கள் மகிழ்ச்சி அடைய வேணுமென்றதுக்காக பொய்க்காக இந்த விடயங்களை நாங்கள் மாற்றி அமைத்து செய்யக்கூடாது. ஏனென்று சொன்னால் அப்படி நாங்கள் செய்து ஒரு முன் முன்னுதாரணமாக காட்டுற ஒரு இடத்துல நாங்கள் இருப்பமாக இருந்தால் நாங்கள் இந்த மூத்த குடி என்று சொல்லி பெருமை பேசி கொண்டிருக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. மூத்த குடி என்று சொன்னால் மூத்தவர்களாகவே இருக்க வேணும்.
எல்லாவற்றுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேணும். அப்போ அந்த மூத்த குடி என்று சொல்லிக்கொண்டு நாங்களே ஒரு பிற்போக்கு வேலைகளை, ஒரு கேவலமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிற இடத்துல இருந்து கொண்டு நாங்கள் எங்களை மூத்த குடி என்று திரும்ப திரும்ப நிறுவுறத்துக்கு வரக்கூடாது. அதற்காக உங்களுக்கும் இந்த விடயம் தெரிய வேணுமென்றதுக்காக நான் இந்த கேள்வியை உங்கள்கிட்ட கேட்குறேன். அடுத்த காணொலியில் நான் இதுக்கான விடை என்ன, மூன்று என்ற உண்மையையும் ரெண்டு என்ற பொய்யையும் கூட்டைக்குள்ளே வரப்போகிற விடி என்னன்றதை அடுத்த காணொலியில் நான் பதிவிடுறேன். அது வரைக்கும் நீங்கள் இந்த காணொலியை பார்ப்பவர்கள் உங்களுக்கு தெரிந்தால் நீங்களும் உங்கள் விடியை பதிவிடலாம் என்று கூறி இத்தோடு இந்த காணொலியை நிறைவு செய்து மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.